ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. யார் யார் வீட்டிலலாம் தீபங்கள் ஏற்றுனீங்கன்னு வந்து தெரியலை. அதுவும் வந்து முருகருக்கு வந்து ஸ்பெஷலாக யாரெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து தீபம் வச்சிங்கன்னு தெரியலை. அப்படி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகர் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து இன்றைக்கி வந்து கேட்டு அதை வந்து நாளை மறுநாள் வந்து நிறைவேற்றுவார். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுன வேண்டுதலுக்கான ஒரு படியாவது அவர் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி நடத்தி தருவார். இது வந்து உண்மை. நீங்கள் வந்து முருகனை நம்பினா மட்டும் இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வந்து முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போடுங்க. நம்ம வீடியோவில் வந்து எதுவுமே நம்ம வந்து தெரியாமல் வந்து சொல்கிறது கிடையாது. கண்டிப்பாக நான் வந்து இன்றைக்கி வந்து விளக்கு வச்ச விஷயத்துக்காக எனக்கு வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த பதிவை வந்து பேசிகிட்டு இருக்கிற டைம்லையே எனக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக இன்றைக்கு இரவு இல்லை நாளை இல்லை நாளை மறுநாளுக்குள்ளே நீங்கள் வந்து விளக்கு வைத்ததற்கான பலனை வந்து உங்களுக்கு வந்து கைமேல் முருகர் வந்து காட்டுவார். கட்டாயமாக காட்டுவார். நீங்கள் இவ்வளவு நாள் எந்த காரியத்தை நினைத்து அழுது கொண்டிருந்தீங்களோ, யார் வந்து உங்களை அடுத்தவங்க முன்னாடி அவமானப்படுத்தினாங்களோ, அவங்க வந்து அவமானப்படதை வந்து நீங்கள் வந்து காது பட கண்ணார பார்க்குறதையும் கேட்குறதையும் வந்து முருகர் வந்து நிகழ்த்தி தருவார். உங்களோட மனசு வந்து எவ்வளவு புண்பட்டுதோ அதுக்கு ஒரு சின்ன ஆறுதலாக அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து நான் பட்டுட்டேன் அவங்க படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. நம்மளோட கர்ம வினைப்படி நம்ம வந்து அவங்களால கஷ்டப்பட்டோம். இப்போ அவங்களுக்கு வந்து டைம் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து டைம் வந்து எண்டாக போகுதுன்னு நினச்சிக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இவ்வளவு நாள் விட்ட கண்ணீருக்கு இன்னைக்கு இரவு இல்லை நாளை, நாளை மறுநாளுக்குள்ள உங்களுக்கு வந்து பலன் வந்து கட்டாயமாக கிடைக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை. முருகனை நம்புங்க. முருகர் வந்து என்னைக்கும் நம்மளை வந்து கைவிட மாட்டார். அவர் வந்து நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ அவர் மேலே நம்பிக்கை கொண்டு அவரை வந்து தேடுறோமோ அந்த அளவுக்கு அவரும் வந்து நம்மளை வந்து தேடிக்கொண்டு தான் இருக்கிறார். உங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் யார் உங்களை கைவிட்டாலும் கட்டாயமாக நம்மப்பன் முருகன் வந்து நம்மளை வந்து என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. இது வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ வந்து நான் வந்து முருகரை வந்து 100% நம்புவேன். முருகர் அப்பா நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னு. நீங்களும் வந்து அவரை நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்றைக்கே அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். எந்த விஷயத்தை நினைத்து அழுது நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து அவர்கிட்ட வேண்டுதல் வச்சிங்களோ அதுக்கு பலன் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு இரவு இல்லை நாளை, நாளை மறுநாளுக்குள்ள கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரியுங்க.
நீங்கள் வந்து உங்கள் மனசு இவ்வளவு நாள் எவ்வளோ காயப்பட்டு, எவ்வளோ வருத்தப்பட்டு, எவ்வளவு நொந்து நீங்கள் வந்து நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் முருகர்கிட்ட முருகா முருகா முருகான்னு வந்து அவரை கூப்பிட்டது அவருக்கு செவியோக்கி வந்து எட்டாமல் இல்லைங்க, கண்டிப்பாக எட்டியிருக்கு. ஆனால் வந்து நம்மளோட கர்ம வினையினால் அவர் வந்து தரக்கூடிய விஷயங்கள் வந்து அவர் வந்து உடனே நம்மளுக்கு வந்து அதுக்கான பலனை வந்து தந்தாலும் நம்ம கிட்ட அது வந்து அடையிறதுக்கு நம்மளோட கர்ம வினை தான் வந்து காரணம். அது வந்து லேட் ஆகுது அப்படின்னா நம்ம செஞ்ச கர்ம வினைகள் வந்து நம்மளுக்கு வந்து அந்த வேண்டுதலோட பலனை வந்து அனுபவிக்க விடாமல் அதுலேயும் வந்து கஷ்டத்தை வந்து தரும். இப்போ வந்து இந்த காலகட்டம் வந்து உங்களோட கர்ம வினைகள்லாம் முடிஞ்சு உங்களோட வேண்டுதல் பலன்களை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க தொடங்க போகிறீங்க. இனி வரக்கூடிய இந்த டிசம்பர் முடிஞ்சதும் உங்களோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் மாறுவதை வந்து உங்கள் கண்ணால் வந்து நீங்கள் பார்க்க முடியும். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றத்தை வந்து முருகர் வந்து கொண்டு வரதான் போகிறார். நம்ம அப்பன் முருகனை வந்து நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து விளக்கு வைத்து அவருக்கு வந்து வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேற போகுதுங்கிறத வந்து அவரே இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி மூலமாக கண்டிப்பாக உணர்த்தி இருப்பார். நான் வந்து உன் வேண்டுதலை கேட்டுட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவேன். அது வந்து ஒரு கவுளி சத்தம் போட்டதாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு உயிரினம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்ததாக இருக்கட்டும், பூச்சியாக இருக்கட்டும், பறவையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பட்டர்ஃப்ளை, ஒரு தட்டான் பூச்சியாக இருக்கட்டும், இப்படி வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அவர் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்தி இருப்பார். இன்னைக்கு இரவு இல்லைன்னா நாளைக்கு, இல்லை நாளை மறுநாளில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விடையும் தெரியும். உங்களோட வேண்டுதலுக்கு முடிவை வந்து முருகரே வந்து காட்டுவார். முடிவு முழுசாக தெரியலைனாலும் அந்த அதுக்குள்ள தொடக்கத்தையாவது கண்டிப்பாக வந்து காட்டுவார். நீங்கள் வந்து முருகப்பெருமானை நம்பினீங்க அப்படின்னா, அவர் மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து நடக்கும். இது வந்து உண்மையான விஷயம். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். நம் அப்பன் முருகன் நம்முடன் என்றுமே இருப்பார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.